Welcome back to our channel. நம்ம உயிர் வாழ்வதற்கு பெரும் பங்கு வகிக்கக்கூடிய இதயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இரத்த நாளங்கள் வழியாக இரத்தத்தை உந்தித்தள்ளும் தசையாலான விசை இயக்க உறுப்பு இதயமாகும். மனித இதயம் நுரையீரலுக்கு இடையில் மார்பு குழியில் உதரவிதானத்திற்கு மேலாக சற்று இடதுபுறம் சாய்ந்த நிலையில் காணப்படுகிறது. இதயம் கார்டியாக் தசை எனும் சிறப்பு தசையால் ஆனது. இதயத்துக்கு மட்டும்தான் அந்த தசை உள்ளது. இதயம் இரண்டு அடுக்கினால் ஆன பெரிகார்டியல் உறையால் சூழப்பட்டுள்ளது. இவ்வடுக்கின் இடைவெளியில் நிரம்பியுள்ள பெரிகார்டியல் திரவம் இதய துடிப்பின் போது ஏற்படும் உராய்வு மற்றும் இயக்கத்தினால் ஏற்படும் காயங்களில் இருந்து பாதுகாக்கும் உயவு பொருளாக உள்ளது. பெரிகார்டியல் திரவம் நம்ம இதயம் எப்போதுமே துடிச்சிக்கிட்டே இருக்கும்ல, அப்போ ஏதாச்சும் உராய்வு பட்டு ஏதாச்சும் காயம் வரும்ல, அதுக்கு தடுக்கிறதுக்கு பெரிகார்டியல் திரவம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதுதான் இதயத்தோட பார்ட்ஸ். பெருந்தமனி, நுரையீரல் பொதுத்தமனி, இடது ஏட்ரியம், நுரையீரல் சிரை, இடது வென்ட்ரிக்கல், கீழ்பெருஞ்சிரை, வலது வென்ட்ரிக்கல், வலது ஏட்ரியம், மேற்பெருஞ்சிரை. மனித இதயம் 4 அறைகளை கொண்டுள்ளது. மெல்லிய தசையாலான மேல் அறைகள் இரண்டும் ஆரிக்கிள்கள் அல்லது ஏட்ரியங்கள் ஒருமை ஏட்ரியம் என்று, தடித்த தசையாலான கீழ் அறைகள் இரண்டும் வென்ட்ரிக்கிள்கள் என்று அழைக்கப்படும். இவ்வறைகளை பிரிக்கின்ற இடைச்சுவர் செப்டம் எனப்படும். ஆரிக்கிள்கள் மற்றும் வென்ட்ரிக்கிள்களுக்கு இடையே உள்ள இடைச்சுவரினால் ஆக்சிஜன் மிகுந்த மற்றும் ஆக்சிஜன் குறைந்த இரத்தம் ஒன்றுடன் ஒன்று கலவாமல் தடுக்கப்படுகிறது. இரண்டு ஆரிக்கிள்களும் ஆரிக்குலார் இடைத்தடுப்பு சுவரினால் பிரிக்கப்பட்டுள்ள வலது ஆரிக்கிளை விட இடது ஆரிக்கிள் சிறியது. உடலின் பல்வேறு பாகங்களிலிருந்தும் ஆக்சிஜன் குறைந்த இரத்தத்தினை முக்கிய சிரைகளான மேற்பெருஞ்சிரை, கீழ்பெருஞ்சிரை மற்றும் கரோனரி சைனஸ் மற்றும் வலது ஆரிக்கிள் பெறுகிறது. நுரையீரலிலிருந்து ஆக்சிஜன் மிகுந்த இரத்தத்தினை நுரையீரல் சிரைகளின் மூலம் இடது ஆரிக்கிள் பெறுகின்றது. வலது மற்றும் இடது ஆரிக்கிள்கள் முறையே வலது மற்றும் இடது வென்ட்ரிக்கிள்களுக்கு இரத்தத்தினை உந்தி தள்ளுகின்றது, செலுத்துகின்றது. இதயத்தின் கீழ் அறைகள் வென்ட்ரிக்கிள்கள் எனப்படும். வலது மற்றும் இடது வென்ட்ரிக்கிள்கள் இடை வென்ட்ரிகுலார் தடுப்பு சுவரினால் பிரிக்கப்பட்டுள்ளது. இதயத்திலிருந்து அதிக விசையுடன் இரத்தத்தை உந்தி செலுத்துவதால் வலது இடது வென்ட்ரிக்கிள்கள் சுவர்கள் தடித்து காணப்படுகின்றன.
இதுதான் மனித இதயத்தோட உள் அமைப்பு. இது வெளி அமைப்பு. வலது வென்ட்ரிக்கல்களில் இருந்து உருவான நுரையீரல் பொதுத்தமனி வலது மற்றும் இடது நுரையீரல் தமனிகளாக பிரிவடைகிறது. வலது மற்றும் இடது நுரையீரல் தமனிகள் முறையே வலது இடது நுரையீரலுக்கு ஆக்சிஜன் குறைந்த இரத்தத்தினை செலுத்துகின்றது. இடது வென்ட்ரிக்கலானது வலது வென்ட்ரிக்கலை விட சற்று பெரியதாகவும் சிறிது குறுகலாகவும் அமைந்துள்ளது. இதனுடைய சுவர் வலது வென்ட்ரிக்கலை விட 3 மடங்கு தடிமனானது. இடது வென்ட்ரிக்கல்களிலிருந்து பெருந்தமனி தோன்றுகிறது. உடலின் அனைத்து பகுதிகளுக்கும் ஆக்சிஜன் மிகுந்த இரத்தத்தினை பெருந்தமனி அளிக்கின்றது. கரோனரி தமனி இதய தசைகளுக்கு இரத்தத்தை அளிக்கின்றது. வால்வுகள். இதய வால்வுகள் தசையாலான சிறு மடிப்புகளாகும். இவை இரத்த ஓட்டத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு உதவுகின்றது. இரத்தமானது ஒரே திசையில் செல்வதையும் மற்றும் பின்னோக்கி வருவதை தடுக்கவும் உதவுகிறது. வலது ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் வால்வு. இது வலது ஆரிக்கல்கள் மற்றும் வலது வென்ட்ரிக்கிள்களுக்கு இடையில் அமைந்துள்ளது. முக்கோண வடிவிலான 3 மெல்லிய இதழ் தசை மடிப்புகளால் ஆனதால் இது மூவிதழ் வால்வு என்றும் அழைக்கப்படுகிறது. வால்வின் இதழ் முனைகள் கார்டோ டெண்டினே என்ற தசை நீட்சிகளால் வென்ட்ரிக்கிளின் பாப்பில்லரி தசைகளோடு பொருத்தப்பட்டுள்ளன. இடது ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் வால்வு. இது இடது ஆரிக்கிள்கள் மற்றும் இடது வென்ட்ரிக்கிள்களுக்கு இடையே அமைந்துள்ளது. இது இரண்டு கதுப்பு போல் அமைந்துள்ளதால் ஈரிதழ் வால்வு மற்றும் மிட்ரல் வால்வு என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.